நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் வாழ்வு. வாழ்வு நினைத்ததை முடிப்பவர் பலன் காணுதல் 44. இதுதான் இன்னைக்கு தலைப்பு. வாழ்வுன்னா அவனுக்கு பெரிய வாழ்வுடா, நல்லா வாழ்றான்டா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான் தலைப்பு இன்னைக்கு. எப்படி இருந்தால் இந்த வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும், நல்லா சிறப்பாக வாழக்கூடிய ஒரு நபருடைய கைரேகை போட்டிருக்கோம். இப்ப இது இடது கை, இது வலது கை, சரிங்களா? இடது இடது வலது. இந்த கையை பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் ரேகை. இப்ப எதனால அந்த வாழ்வு நினைத்ததை முடிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார் அப்படின்னா, இவருக்கு ஒரு 40-45 வயது, இவர் வந்து ஒரு ஆண், சரிங்களா? இப்ப நம்ம கையை பார்த்தோன்னே முதல்ல ஆயில் ரேகை பார்த்துருவோம். ஆயில் ரேகை சுக்கரமேட்டை சுத்தி நல்லா இருக்கு. செல்வாக்கு ரேகைகள் ரெண்டு இருக்கு. அதே மாதிரி சுக்கரமேடு உயர்வா இருக்கு, ஆயில் பலமா இருக்கு, உடல் பலமாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. ஆயில் குறைஞ்சது 80 வயசுக்கு மேல நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத முடிவு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம புத்தி ரேகையும் இறுதி ரேகையும் ரெண்டும் சேர்ந்து ஒரே ரேகையா இருக்கு. நல்லா பாத்துங்க, ரெண்டு கையிலையுமே இருதய ரேகையும் புத்தி ரேகையும் சேர்ந்து ஒரே கோடாக இருக்கிறது. ஒரே ரேகையா இருக்கும்போது இருதயமும் புத்தியும் பலமாக வேலை செய்கிறது. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வேலையை செஞ்சோம்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி இருதயம் ஹார்ட் நல்லா இருக்கு, புத்தி அறிவு திறமை இதெல்லாம் நல்லா இருக்கு. அப்ப பணம் சம்பாதித்து வாழ்வில் உயர வேண்டும் என்ற ஒரு குறிக்கோள் உடைய நபராக இருப்பார். இந்த மாதிரி ரேகை அமைப்பு ரேர் அமைப்பு எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி இருந்ததுன்னா இதயமும் மனமும் செயலும் எல்லாமே ஒன்னா இருக்கும். வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற ஒரே ஒரு குறிக்கோள் இருக்கும், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இதுல பிளஸ் பாயிண்ட் என்னன்னா குரு வளையமும் இருக்கு. ரெண்டு கையிலுமே குரு வளையமும் காணப்படுகிறது, சுக்கிர வளையமும் இருக்கு. மேலையும் கீழையும் சுக்கிர வளையம் இருக்கு. இங்க பாருங்க, இது சுக்கிர வளையம், இந்த மேல வர்றது சுக்கிர வளையம், இது உடைபட்டு இருக்கு. இந்த சுக்கிர வளையம் மேல, கீழே வர்றதும் சுக்கிர வளையம் தான். சந்திரமேடு டு சுக்கிரமேடு, அதே மாதிரி இந்த புதன்மேடு டு குருமேடு, இந்த மாதிரி வர்றதும் சுக்கிர வளையம் தான். குருமேட்டில் அழகா இருக்குது குரு வளையம். இப்படி இப்ப இவருக்கு பார்த்தா சுக்கிர வளையம் இருக்கு, குரு வளையமும் இருக்கு, இருதயமும் புத்தியும் ஒரேதா இருக்கு, ஆயுள் ரேகை நல்லா இருக்கு. விதி ரேகை பாருங்க, சந்திரமேட்ல இருந்து போயிருக்கு.
சூரிய ரேகையும் இருக்கு. இப்ப இவருக்கு பலன் நம்ம சொல்ல போறோம். எதனால இவருக்கு வாழ்வு அப்படிங்கிறத நம்ம டைரக்ட் கிளியரா சொல்ல போறோம். பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்க கையை பார்த்து இது எப்படி இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்ப வாழ்வுன்னா சுக்கிரன் வீடு நல்லா இருக்கு சார். சுக்கிரன் வந்து செல்வாக்கு ரேகையோட இருக்கு. செல்வாக்கு ரேகையோட சுக்கிரன் இருந்தா நிறைய ஆசை, பாசம், காதல், அன்பு இருக்கும். அதோட சேர்ந்து சுக்கிர வளையமும் சேர்ந்துருச்சு, குரு வளையமும் சேர்ந்துருச்சு. அப்போ இவர் ஒரு ஆண், பெண்கள் தொடர்பு அதிகமாக இருக்கும். பெண்களுடைய தொடர்பு, இப்போ நம்ம ஜீனியை தூக்கி போட்டோம்னா எறும்பு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவரை தேடி நிறைய பெண்கள் வருவதற்கும் இவர் பெண்களை இழுப்பதற்கும் வாய்ப்புண்டு. சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சந்தோஷத்துக்கு குறையே இருக்காது. நிறைய தொடர்புகள் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. எதனால சார் இந்த மாதிரி சொல்றீங்கன்னா, சுக்கிர வளையம் இருந்தால் ஆசை நிறைய இருக்கும், குரு வளையம் இருந்தால் எல்லா டேலண்ட்ஸும் இருக்கும். ஒரு அரசருக்கு நிகராக, ஒரு அரசருக்கு அந்த புறத்துல நிறைய மனைவிகள் இருக்கிற மாதிரி இவருக்கு நிறைய இருக்கும். அது அவருடைய எண்ணத்தை பொறுத்தது. அவர் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவரும் நிறைய இவரும் அதுக்கு வலைபோடுவார், அவங்களும் தானாகவே வருவாங்க, வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த குருவளையம் வந்து ஒரு அரசருக்கு புத்தி நல்ல வேலை செய்யும் சார். குருவளையம் இருந்துட்டா எல்லா திறமைகளும் எல்லா விதமும் பேச்சு திறமையிலிருந்து எழுத்து திறமையிலிருந்து எல்லாமே A to Z எல்லா திறமையும் இருக்கும். இது தெரியாதுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு திறமை இருக்கும், அறிவு இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும். அதனால் வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு குரு வளையத்தினால. சுக்கிர வளையத்தினால ஆசை எக்கச்சக்கமா இருக்கும். எல்லாத்துக்கும் வண்டி, வாகனம், சொத்து, சுகம், மனைவி, மக்கள் எல்லார் மேலேயும் ஆசை அதிகமாக இருக்கும். ஆசை அளவு கடந்து இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு உதவி செய்யறது சுக்கிரமேடு. சுக்கிரமேடு செல்வாக்கோட இருக்கு. அப்ப செல்வாக்கு ரேகையோட சுக்கிரமேடு வந்து சுக்கிரமேடும் பலமா இருந்து உயர்வா இருக்கு, சுக்கிரனும் உயர்வா இருக்கு. அப்படிங்கும்போது கையை கும்முன்னு நல்லா உயர்வா இருக்கு. அப்படிங்கும்போது எல்லா மேடுமே நல்லா உயர்வா இருக்கு. அப்ப எந்த விதமான குறையுமே கிடையாது, எல்லா ஆசையுமே இருக்கு. சுக்கிரன் அதிகமா இருக்கு, செல்வாக்கு ரேகையோட ஆயில் பலமா இருக்கு, உடம்பு நல்லா பலமா இருக்கு, உறுதியா இருக்கு. ஆயில் வந்து குறைஞ்சது 80 வயசு வரைக்கும் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரமேட்டுல இருந்து விதி ரேகை போயிருக்கிறதுனால காதல் திருமணம், கலப்பு திருமணம், காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புண்டு. ஒரு லவ் வந்து ஒரு 23 25க்குள்ளாரே ஃபெயிலியர் இருக்கு. அப்புறம் இவர் 29 வயசு 30 வயசுல திருமணம் நடந்திருக்கிறது, குழந்தைகளும் 2 இருக்கு. நல்லா சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றார், என்ஜாய் பண்ணி. அதற்கு காரணம் ஆயுள் பலமாக இருக்கிறது ரெண்டு கையிலையும். அங்க செல்வாக்கு ரேகைகளும் இருக்கு. ஆயுள் ரேகை பலமா இருக்கு, செல்வாக்கு ரேகையோட நல்லா சிறப்பா இருக்கு, ஆயுள் சிறப்பு. அதே மாதிரி திருமணம் வந்து பார்த்தோம்னா ரெண்டு கையிலுமே சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருக்கு. விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து போனாக்க காதல் திருமணம், கலப்பு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. காதலிச்சு திருமணம் செஞ்சுட்டார்.
இப்போ இருதய ரேகையும் புத்தி ரேகையும் நல்லா இருந்ததுன்னா டேலண்ட்ஸ் நிறைய இருக்கும். என்ன, இருதயமும் புத்தியும் ரெண்டும் ஒரே மாதிரி வேலை செய்யும் சார். அந்த மாதிரி ஒரே மாதிரி வேலை செய்யும் போது ரெண்டு ஆள் சேர்ந்து வேலை செஞ்சால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி உயிர் கொடுத்து உழைச்சி வாழ்க்கையில பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில மேல்நிலைக்கு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டு இருப்பார். இந்த மாதிரி ரேகை வந்து இருதய ரேகையும் புத்தி ரேகையும் ஒரே கோடு மாதிரி வந்ததுன்னா அவர்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாமேனா இருதயம், காதல், அன்பு, பாசம் எல்லாமே பணத்துல புத்திக்கு வந்து புத்தி தான் வேலை செய்யுங்க, இருதயம் வேலை செய்யாது. ஒரு கடினமான மனம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, முரட்டுத்தனமான எண்ணம். இப்போ இதுல ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இதுல சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவருடைய செவ்வாய் நல்லா இருக்கு இல்லையா? செவ்வாய் மேடு எல்லா மேடுமே நல்லா இருக்கு, எல்லா மேடும் உயர்வா இருக்கு. அப்படிங்கும்போது செவ்வாய் உயர்வா இருக்கு, செவ்வாய் மேட்டு வந்து ரேகை கிராசிங் இருக்கனால ஏதாவது ஒரு பிரச்சனைனா கையை நீட்டிடுவார். சண்டை சச்சரவு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த பிரச்சனை கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் மட்டும் எச்சரிக்கையா இருக்கணும். இன்னொன்று, உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இப்போ இல்லை, பின்னாலே அந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது கடைசி வரைக்கும் காதல் வந்து அவருடைய உயிரோடு இருக்கிற வரைக்கும் காதல் தீரவே தீராது. காரணம் என்ன சார்னா, சுக்கிர வளையம் இருக்கு, ரெண்டு கையிலையுமே சுக்கிர வளையம் இருக்கு, குரு வளையம் இருக்கு. அப்ப தொடர்புகள் கடைசி வரைக்கும் இருக்கும். கடைசி வரைக்கும் காதலோடு அன்போடு சந்தோஷமாக வாழ பிறந்த வாழ்வு இவருக்கு இருக்கும். சந்தோஷமா வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி செலவு நிறைய பண்ணுவார், நிறைய வருமானம் சம்பாதிப்பாரு, நிறைய செலவு செய்வார். இந்த மாதிரி உங்க கையில எது இருக்கான்னு பாருங்க. ஆயில பாருங்க, சுக்கிர மேல பாருங்க, செல்வாக்கு ரேகை இருக்கான்னு. ஆயில் பலமா இருக்கு, உடல் பலமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். விதி ரேகை எங்கிருந்து புறப்படுதுன்னு பாருங்க. இவருக்கு ரெண்டு கையிலுமே சந்திரமேட்டிலிருந்து புறப்படுது. காதலிச்சு திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ இறுதி ரேகையும் புத்தி ரேகையும் ஒரே ரேகை வந்ததுன்னா மனமும் எண்ணமும் புத்தியும் மனமும் அதாவது இருதயமும் இது ரெண்டும் சேர்ந்துருச்சுனால பணம் சம்பாதிக்கிறதுல வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுலயே குறியா இருப்பார், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவார். சரிங்களா? அப்ப குருவலையும் இருக்கு, சுக்கிர வளையமும் இருக்கு. வாழ்க்கையில எல்லா சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகும். அந்த நேரம் வாய்ப்பு எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஒரு சில பேருக்கு வாய்ப்பே கிடைக்காது சார். இவருக்கு அந்த வாய்ப்பு அந்த நேரத்துல டக்கு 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 டக்குன்னு வரும், எல்லாமே வரும். A to Z, மாடு, வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், மனைவி, மக்களோடு சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத இந்த கையில இருந்து பார்த்துக்கலாம். இளமையிலிருந்து இந்த சுக்கிர வளையம் வந்து விடுபட்டு இருக்கிறனால இளமையிலிருந்து ஆசை அதிகமாக இருக்கும். எதிர்பாலின மேல் பார்த்தா ரொம்ப ஆசை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குரு வளையம் இருக்கிறனால எல்லா திறமையும் இருக்கும். இதுல குரு வளையம் சுக்கிர வளையம் இருந்தால் ஆன்மீகத்திலையும் ஈடுபடுவார். எவ்வளவு தூரம் செக்ஸ்ல ஈடுபாடு இருக்கோ அதே அளவு ஆன்மீகவாதியாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பிற்காலத்தில் பிறந்த சிறந்த ஒரு ஆன்மீகவாதியாகவும் தெய்வ பக்தி நிறைந்தவராகவும் அம்பாள் மேல் அனுகிரகம் உடையவராகவும் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எவ்வளவு தூரம் அந்த செக்ஸுவல் லைஃப்ல ஈடுபடுறாரோ அதே மாதிரி ஆன்மீக லைஃப்லையும் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சிறப்பான ஒரு கை வந்து நல்லா சதப்பத்தா நல்லா இருக்கு, நடுத்தரமான கை, உழைச்சி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
இந்த மாதிரி தான் நம்ம கையை பார்க்கணும். கையை எடுத்தோடனே கை நல்லா இருக்கா, மேடுகள் நல்லா இருக்கா, மேடுகள் நல்லா இருந்ததுன்னா உயர்வு, அதை எண்ணம் அதிகமாக இருக்கும். ரேகைகள் அதில் செயல்படுத்துகின்றன. இப்போ நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ரேகை உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. கண்டிப்பாக வாழ்வில் உயர்வீர்கள். வாழ்க்கையில் வாழ்வோடு சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி, இப்போ மைனஸ்னா என்னன்னா சண்டை சச்சரவு வரும், அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். இவ்வளவுதான் மைனஸ். வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது கொஞ்சம் பார்த்துக்கணும். மிச்சப்படி எல்லாமே ப்ளஸ் தான். உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நல்ல ஒரு மேல்நிலைக்கு 50 வயசுக்கெல்லாம் டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உருவாகிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.